AB de Villiers வந்ததுனால தான் ஆர்சிபியும் சவுத் ஆப்பிரிக்காவும் கப்படிச்சுதா? அப்படி என்னதான் நடந்ததுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப காலமாக ஏபிடி வில்லியர்ஸுக்கு அதிர்ஷ்டமே இல்லை, சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் அதிர்ஷ்டம் இல்லை, ஆர்சிபிக்கும் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆர்சிபிக்கும் அதிர்ஷ்டம் இல்லைன்னா அதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஏபிடி வில்லியர்ஸ். இவர் அந்த ரெண்டு டீமுக்கு ஆடுறதுனால என்னமோ ஸோ ஏபிடிக்கு சுத்தமாக லக்கு இல்லை. ஸோ அதனால ஆர்சிபிக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சுத்தமாக லக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர்த்தினால ஏபிடி வில்லியர்ஸ் தாக்கப்பட்டார். ட்ரோல் பண்ணாங்க, மீம்ஸ் போட்டாங்க, ஓட்டுனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க ஏபிடி வில்லியர்ஸ். இப்போ என்ன நடந்திருக்குன்னா அதுக்கு மாற்று காலம் வரும் காத்திரு நண்பா, அந்த மாதிரி தாங்க ஏபிடி வில்லியர்ஸுக்கு ஒரு காலம் வந்திருக்குது. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா டபுள் டிசி ஃபைனலில் வின் பண்ணதுக்கான ஏபிடி வில்லியர்ஸ் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அங்கே போய் டபுள் டிசி ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுனால சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக டிராஃபியை வின் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது காலம் தன் பெயரை சொல்லும். அதாவது எப்போ என்னமா ஒரு player, legendary player A B de Villiers, அவருக்கு இந்தமான இந்த மாதிரியான சோதனைகள் வர்றது ரொம்ப ரொம்ப tough times, real those tough days அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. A B de Villiers one of the greatest player ever. But our luck இல்லைன்னா அதை வந்து யாருனாலையும் சொல்ல முடியாது. பட் அவரே இப்படி நொந்து போகிற அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க. பட் அவர் ஆர்சிபிக்கும் சப்போர்ட் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்துருக்கிறாப்புல, சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்துருக்கிறாப்புல. பட் என் கோல்டன் மெமரிஸ் என்னன்னா அவர் டீமில் ப்ளே பண்ணல, அதுதான் ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செமி ஃபைனல் நியூசிலாந்து கூட தோத்துட்டு அந்த தேம்பி தேம்பி அழுகிற காட்சி. அப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருந்தார். இவர் தலைமையில் ஒரு கப் அடிக்க முடியவில்லை. ரொம்ப காலமாக rcb டீமையும் சவுத் ஆப்பிரிக்கா டீமையும் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் ஆர்ஜே பாலாஜி இன்க்ளூடட், ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்சிபிக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஒரு மேட்ச் வைங்க, அதில் யாராவது கண்டிப்பாக ஒரு மேட்ச் வின் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ட்ரோல் பண்ணி கேலி கிண்டல் செய்த ஏபிடி வில்லியர்ஸை இன்னைக்கு அவர் மூலியமா ஆர்சிபியும் சரி சவுத் ஆப்பிரிக்காவும் சரி ரெண்டு பேரும் அந்த கோப்பையை வாங்கினது வேற லெவல்ல இருந்திருக்குது. அதுக்கு முக்கியமா பேர் போனவர் விராட் கோலி தலைமையில ராஜத் பட்டிதார் வாங்கினாரு. ஏடன் மார்க்கரம் தலைமையில நம்ம டெம்பா பவுமா வாங்கினாப்புல. இவங்க ரெண்டு பேரும் வாங்கினதால ab de Villiers இனிமேல் அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு ஆளு நம்ம சொல்லவே முடியாது. இனிமேல தான் இருக்கு கதையே, இங்கே தான் ஆரம்பிக்குது. ab de Villiers என்ன பிளேயரு, மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி. இப்பெல்லாம் நம்ம சூர்யாவை சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த சூர்யாவுக்கே ஒரு டப்பு கொடுக்குற ஒரு ஆளு, அதுக்கு மேல சூர்யாவோட கி கால் கிட்ட இருக்க மாட்டாப்புல. அந்த மாதிரி ஒரு ஆளுனா ab de Villiers தான். போட்டு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருவாரு ஆப்னன்ஸை. ab de Villiers அதிர்ஷ்டம் எப்படி இருந்ததுன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.